பிரதமராகும் YOGI ATHITHYANATH RSS போட்ட கணக்கு, அடுத்தடுத்து அரங்கேற இருக்கும் மாற்றம். பாஜக தேசிய தலைவராக இருந்த JP Nadda பதவிக்காலம் முடிவடைந்ததை தொடர்ந்து பாஜகவின் அடுத்த தேசிய தலைவர் யார் என்கிற இழுபறி தொடர்ந்து நீடித்து வருகிறது. கடந்த மார்ச் மாதமே பாஜக தேசிய தலைவர் யார் என்கிற அறிவிப்பு வெளியாக இருந்த நிலையில் பஹல்காம் தாக்குதல், அதனைத் தொடர்ந்து ஏர் இந்தியா விமான விபத்து, இதனால் பாஜக தேசிய தலைவரை இறுதி செய்வதில் காலதாமதம் ஏற்பட்டது. மேலும் பாஜக தலைவராக தேர்வு செய்வதில் RSS மற்றும் பிரதமர் மோடி இருவருக்கும் இடையிலான பேச்சுவார்த்தை முடிவு எட்டப்படாமலே இருந்து வந்தது. இறுதியில் RSS மற்றும் பிரதமர் மோடி இவர்கள் இருவருக்கும் நெருக்கமாக இருக்கக்கூடிய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் பெயர் பரிசீலனையில் இருந்தது. மேலும் சிவராஜ் சிங் சௌகான் போன்ற பல பெயர்கள் பரிசீலனையில் இருந்தது. இருந்தும் தேசிய தலைவருக்கான அறிவிப்பு வெளியில் வராமலேயே இருந்தது. இதற்கிடையில் துணை ஜனாதிபதி ஜெகதீப் தங்கர் ராஜினாமா செய்ததை தொடர்ந்து புதிய துணை ஜனாதிபதி தேர்வு காரணமாக பாஜக தேசிய தலைவர் தேர்வு தள்ளி சென்றது. இந்த நிலையில் உத்தரப்பிரதேச மாநில முதல்வர் யோகி ஆதித்யநாத்தை பாஜகவின் தேசிய தலைவராக நியமிக்க இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. தொடர்ந்து 2 முறை உத்தரப்பிரதேச முதல்வராக இருந்து வரும் யோகி ஆதித்யநாத்தை தேசிய அரசியலுக்கு கொண்டு வருவதற்கு பாஜக மற்றும் RSS முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தற்பொழுது பிரதமராக மோடி 3 முறை தொடர்ந்து பதவியில் இருந்து வரும் நிலையில் மோடிக்கு அடுத்து யார் பிரதமர் வேட்பாளராக முன்னிறுத்துவது என்கிற RSS மற்றும் பாஜக இடையே நடந்த பேச்சுவார்த்தையில் யோகி ஆதித்யநாத்தை அடுத்த பிரதமர் வேட்பாளராக முன்னிறுத்த பாஜக மற்றும் RSS திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. வரும் 2029 தேர்தலில் YOGI ATHITHYANATH பிரதமர் வேட்பாளராக களமிறங்குவாரா என டெல்லி வட்டாரத்தில் விசாரித்ததில் அதற்கு வாய்ப்பில்லை என டெல்லி வட்டாரங்கள் உறுதிப்படுத்துகிறது. ஆனால் பாஜகவின் தேசிய தலைவராக நியமிக்கப்பட இருக்கும் YOGI ATHITHYANATH வரும் 2029 தேர்தல் பிரச்சாரத்தில் முக்கிய பங்காற்றுவார் என்றும், அதே நேரத்தில் வரும் 2029 நாடாளுமன்ற தேர்தலிலும் மோடிதான் பாஜகவின் பிரதமர் வேட்பாளர் என தகவல் வெளியாகியுள்ளது. ஆனால் YOGI ATHITHYANATH வரும் 2029 நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவார் என கூறப்படுகிறது. வரும் 2031ஆம் ஆண்டு வரை பிரதமராக மோடி தொடருவார் என்றும், அதன் பின்பு பிரதமர் பதவியில் இருந்து மோடி விலகியதும் YOGI ATHITHYANATH பிரதமராக பொறுப்பேற்பார் என தகவல் வெளியாகியுள்ளது. அதற்காகத்தான் தேசிய அளவில் யோகி ஆதித்யநாத்தை முன்னிலைப்படுத்தும் வேளையாக அவருக்கு பாஜகவின் தேசிய தலைவர் பொறுப்பு வழங்கப்பட இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது.
மேலும் துணை ஜனாதிபதியாக CP Radhakrishnan பதவியேற்ற பின்பு பாஜக தேசிய தலைவர் நியமனம் மற்றும் காலியாக உள்ள ஆளுநர் பதவி நிரப்பப்படும் என்றும், அதில் தமிழகத்தைச் சேர்ந்த பாஜக மூத்த தலைவர் ஹெச் ராஜா மத்திய பிரதேச ஆளுநராக பொறுப்பேற்க வாய்ப்புள்ளது என்கிறது டெல்லி வட்டாரங்கள். அந்த வகையில் CP Radhakrishnan துணை ஜனாதிபதியாக பொறுப்பேற்ற பின்பு இந்திய அரசியலில் பல அதிரடி மாற்றங்கள் நிகழ இருப்பது குறிப்பிடத்தக்கது.